நாதல்படுகை கிராமத்தில் தொடர்ந்து மண் அரிப்பு ஏற்பட்டு மக்கள் குடியிருப்புகள் கொள்ளிடம் ஆற்றில் சரிந்து கொண்டே தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்றது. இது 2022 வந்த மிகப்பெரிய வெள்ளத்தை தொடர்ந்து இந்த குடியிருப்புகள் அரித்து கொண்டே இருக்கின்றது. இந்த பகுதியில் நாதல்படுகை, முதலமேடு திட்டு கிராமங்களில் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. இது தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியிலேயே விவசாயம் செய்து இங்கேயே குடியிருந்து வருகின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் முழுவதும் இங்கே இருக்கு. இந்த பகுதியில் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற பள்ளிக்கூடம் இருக்கு. அரசு என்னென்ன விவோ அலுவலகம் இருக்குது, நியாய விலை கடைகள் இருக்குது. அது மாதிரி அரசால் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகமும் இந்த பகுதியில் நடந்து வருகின்றது. ஆனால் அரசு தொடர்ந்து அரசு செலுத்துகின்ற மெத்தன போக்கால கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் ஆறு அரித்து கொண்டே ஊர் உள்ள வந்துருச்சு. அதுக்குனாலும் அதையும் மீறி தண்ணி உள்ளே அரிச்சுக்கிட்டே வந்து இப்போ நாங்கள் போட்டெல்லாம் போய் உள்ளே பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு விஷுவல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த இன்னும் இப்போ இது இன்னும் ஒரு 2-3 மாத காலம் விட்டாலே இன்னொரு 500 மீட்டர் வந்துடும். இப்போ மழை காலம் தொடர்ந்து இப்போ கொஞ்சம் மழை இல்லைனாலும் தொடர்ந்து இனிமேல் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு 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 வாரத்தில் மழை தொடங்கினா கூட உள்நாட்டு தண்ணி தொடர்ந்து வர ஆரம்பிச்சுன்னா சின்ன தண்ணி பெரிய தண்ணி வந்தால் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன தண்ணிகள் அப்படியே சிலு சிலுன்னு ஓட்டிகிட்டு இருந்தனாக்கா அந்த அரிப்பு அதிகமாக ஏற்பட்டு இந்த பகுதியே இந்த கிராமங்களே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை விரைவில் உருவாகும். சிட்டிசன் படத்தில் சொல்கிற அந்த அத்திப்பட்டியை காணணும்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கிராமங்கள்லாம் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை விரைவில் உருவாகின்ற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. அதனால அரசுக்கு தொடர்ந்து இவங்க 5-6 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், RDO எல்லாரையும் பார்த்து இவங்க மனு கொடுத்து அரசியல்வாதிகள் வந்து அவங்கள்ட்ட MLA, MP எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் எந்த முன்னெடுப்பும் இல்லை. இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கல்லு கூட கொண்டாந்து இங்கே போடல. இந்த பகுதி மக்கள் மிக பாவம் செஞ்ச மக்களாக இருக்காங்க. இவங்களோட வாழ்வாதாரமும் எதுவும் கிடையாது. இங்கே இருக்கிற விவசாய நிலத்துல ஏதோ கத்திரி, வெண்டை இந்த மாதிரி ஏதோ வச்சு அதுலேருந்து வரக்கூடிய பொருளை ஈட்டி தான் இவங்களோட குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வரணும்னாக்கா இங்கே ஒரு கடல் பகுதியில் மண்ணரிப்பை தடுப்பதற்கு தூண்டில் வளைவு அந்த இது பண்ற மாதிரி இங்கேயும் உடனடியாக ஒரு தடுப்பணையை உடனடியாக செய்யணும். இது ஒரு தற்காலிகமாவது இந்த வெள்ளத்துக்கு இப்போ உடனடியாக ஏதோ ஒரு அந்த கல்லாவது கொட்டி அந்த ஓரத்தை உடனே தடுத்தாதான் அடுத்த ஸ்டெப்பு வராமல் இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்துட்டு போய் நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10 அடி உள்ள வரமாட்டிருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ மோசமான ஒரு அழிஞ்சு கொண்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம உயிர் போகிற மாதிரி இவங்களோட ஊர் அப்படியே இவங்க கண்ணுக்கு முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கு. இந்த பகுதியோட மக்களோட கண்ணுக்கு முன்னாடியே இந்த ஊர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க காலங்காலமாக அப்பம் பாட்டம் பூட்டம் அந்த காலத்திலேருந்து வாழ்ந்தவர்கள் வாழ்ந்த மண் அவங்க கண்ணு முன்னாடியே அழியுது. இது வந்து மிகப்பெரிய கொடுமை. தன் பிள்ளைய எப்படி ஒரு உயிர் போனால் அப்படி இருக்கும், கண்ணு முன்னாடியே பார்த்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவங்க பார்த்து பார்த்து விவசாயம் செஞ்ச பூமி, பார்த்து குடியிருந்த இடம் எல்லாமே ஆத்தூர்ல தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதனால அரசு உடனடியாக இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா எங்களுடைய கட்சி தலைவருடைய கட்டளையின் பேரில் மிக விரைவில் மிகப்பெரிய போராட்டம், இல்லை அரசை வலியுறுத்தி அரசுக்கு அழுத்தம் தருகின்ற வகையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். அதற்குள்ள இந்த முதல் உதவி இவங்களுக்கு ஏதாவது உடனே பண்ணணும். நாளைக்கே அரசு அலுவலர்கள் வந்து இதை பார்த்து பார்வையிட்டு ஏதாவது பண்ணலனாக்கா அடுத்த கட்ட போராட்டத்தை எங்கள் கட்சியின் சார்பாக அறிவிப்போம். இந்த ரெண்டு ஊருக்குமே அடிப்படையான சாலை வசதி இல்லை. இந்த சாலை வசதி செய்து தரேன் நாங்களும் தொடர்ந்து அரசு அதிகாரிகளை வலியுறுத்துகிறோம். எந்த சாலை வசதிகளும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. அது மாதிரி இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடு, குடியிருப்பு வீடுகள் ஆத்தூரில் போயிருக்கு. இப்போ சமீபத்தில் போனது 11 வீடு. இப்போ அந்த 11 வீடுக்கும் அந்த வீடியோ இருக்குது. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் ஆத்தூரில் இருக்குது, மணலாக இருக்குது. இவங்கெல்லாம் விவசாயம் பண்ண மண் இன்னைக்கு மணலாக தண்ணியாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அரசு தலையிட்டு உடனடியாக இங்கே வாடுறவங்களையும் மனுஷனாக மதித்து அரசு இதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா மரியாதையை ஏற்படுத்துகிற சூழ்நிலையை இவங்கெல்லாம் இவங்களை உருவாக்கிடுவாங்க அரசியல்வாதிகள். நன்றி.
இந்த ஊர் போகுது வந்து பிரட்டு பிரட்டு பிரட்டு.
இல்ல போயிடுச்சுங்க, ரொம்ப போயிடுச்சு.
அது
இருந்து
அதனால் அந்தாண்ட கீழே கொண்டு வந்து அதுக்கு வந்து அவங்க அந்த இதே ஆட்சி தான் நடக்குது. அவங்க அரசு அவங்க வந்து தடுப்பு கட்டி ஊரை பாதிக்காத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
போய் நம்ம அதிகாரியை பார்த்துட்டு இருக்கோம்னா நியாயம் கிடையாது. திரும்ப திரும்ப போய் நம்ம அவங்கள பார்த்து பார்த்தோம்னா என்ன சொல்ல போறாங்க? செஞ்சு கொடுக்குறேன், கலெக்டர் வரைக்கும் வந்து நமக்கு ஏதோ ஒரு உறுதி கொடுத்தாக்கா அதுக்கப்புறம் வரலாம்.
தேதியை மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணோம். தேதியை மட்டும் ரெடி பண்ணோம்.
வழக்கெல்லாம் வரும் தான், கேஸ் போடுவாங்க. அதுக்காக அப்புறம் கேஸ் போட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு சின்ன கேஸ் வந்து சாலை கேஸ் வந்து இல்ல சொல்றேங்க, சாலை போவாங்க அப்படின்னு கொஞ்சம் கவனத்தை இருக்கலாம்.
கேஸுக்கெல்லாம் தயாரா தான் இருக்காங்க.
சின்ன அதுவும் இருக்கு.
நம்ம சாலை மறியல் பண்ணுவோம்னு முன்னாடியே நோட்டீஸ் எல்லாம் நம்ம தயார் பண்ணிட்டோம். அதை வந்து தடுத்து வச்சுட்டாங்க. திரும்ப நம்ம வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். தான் வச்சிருந்தோம்.
முந்தா நாள் கூட இந்த நியூஸ்ல என்ன போட்டோம்னா, தேர்தல் புறக்கணிப்பு. அது நமக்கு ஒன்று ஒன்று வரதான் செய்யும், அது பார்த்துக்க வேண்டியதுதான். அதனால அதுதான் இதுக்கு ஒரு தீர்வாக ஒரு ஏதாவது கவனத்தை கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி இருக்கும்.
இடத்த பார்த்துட்டு பேட்டி தானே. ம்.
பாடு அம்மா கிராமம் போச்சு போ.
புடவை மாரி இருக்கு பாருங்க. அந்த வீடு ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு. அந்த கல்லு கொட்டி இருக்கு பாருங்க.
பார்த்து பார்த்து ரோடு சேர்த்து ரோடு சேர்த்து அப்படி இங்கேருந்து
அங்க கூட ஒரு வீடு
அந்தாண்டே வரோம்.
ஒரு வீடு கொட்டி இருக்கு பாருங்க.
பக்கத்துல இருக்கு பாருங்க வீடு. பக்கத்துல இருக்கு பாருங்க வீடு.